ஓ
இதுக்கான 2 வருஷமா வாழ்ந்து கொண்டு இருக்கிறீங்க.
அதுதான்
மதம் மொழி எல்லாத்தையும் கடந்து ஒரு காதல் திருமணம் செய்திருக்கிறீங்க. நல்ல விஷயம். கசிஞ்சு போயிருக்கு நிலம், அவ்வளவு மோசமா இருக்கு. நீங்க என்ன வேலை?
கடத்தல்
கடல் தொழில். வலை போட்டு பிடிக்கிறதா தூண்டு இல்ல? கல்யாணம் செய்துட்டீங்களா?
எல்லாம் இல்லையே, நிதி வேணும் எனக்கு வேண்டது சாப்பாடு வைக்கப்படுற பாடு எங்கிட்ட வந்தாலும் சாப்பாடு.
நிதி அதுக்காக. அப்ப தையல் மிஷின்கள் வந்து தந்தா தைப்பீங்களா? அனைத்து உறவுகளுக்கும் அன்பு வணக்கம். நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் ஊரியில் நிற்கிறோம். அதாவது இதுக்கு முதல் ஒரு வீடியோ போட்டிருக்கோம். நீலங்காடு கேர்னர் நீலங்காடு என்று சொல்லி சில பேருக்கு தான் இருக்கிறாங்க. அதே மாதிரி கேர்னரில் ஊரி என்ற இடத்துல நிற்கிறோம். இங்கேயும் இந்த வெள்ளத்தால் சரியாக பாதிக்கப்பட்டு, மற்றது ஒரு அந்த வீட்டு குடிசையை பார்த்தாலே தெரியும், சரியான ஒரு ஓலை குடிசையில வறுமையான சூழ்நிலையில வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு குடும்பம். அந்த குடும்பத்தை தான் சந்திக்க வந்திருக்கோம். வாங்க. வணக்கம். இது உங்களோட வீடு தானாக்கா? உங்களோட பேர் என்ன?
ஹர்சன் ஜோதி.
கர்சன் ஜோதியா. என்ன செய்றீங்க? உங்களோட என்ன வேலை வருமானம்? உங்களோட அவர் என்ன வேலை செய்யறார்?
அவர் இங்கே பெயின் வேலை கிடைச்சா பெயின் வேலை போவார். அவர் பெருசாக நிலந்தனமாக கிடையாது. மற்றபடி கூலி வேலைகளுக்கு அதுக்கு தான் போய்
கூலி வேலை, மேசன் வேலை செய்ய போறவரா?
அம்மா
நீங்க என்ன செய்யற நீங்க?
நான் எங்கேயும் சின்ன பெரிய கடல்
கூலி வேலையில போறது, கடத்தொழிலுக்கு போறது.
நீங்க அம்மா, இவர்ட்ட அம்மா.
ஓ
எவ்வளவு காலமா இருக்கிறீங்கம்மா இங்க? 2 வருஷம்.
ஓ 2 வருஷமா
இதுக்கு முதல் எங்க இருந்தீங்க?
அம்மா
இவாவோட தான் இருந்தீங்க. உங்களோட வீடும் இதே மாதிரியா இல்ல கல் வீடா?
இங்கட இப்ப கிட்ட கட்டி தந்த வீடு தான்,
அதெல்லாம் சும்மா அரசாங்கம்
திட்டத்துல கட்டின வீடு.
திட்டத்துல கட்டி தந்தது. அதான் இல்லை இல்லை,
இது உங்களோட வளவு தானே? சொந்த வளவு தான் இல்லையா?
இது
இது வேற ஒரு ஆளுக்கா
அப்ப உங்களை
ஒரு ஆள் இருக்க சொல்லி நான் கேட்டாங்க, காணி உடனே
இருக்கிறதுக்கு காணி இல்லை என்ன போல கேட்டு
கேட்டேன்னா இந்த காணியில் இருங்கன்னு சொல்லி
இருக்கிற நாளைக்கு இருங்கோ, இந்த காணி கொடுப்போம். காணி இல்லை, சொந்த காணி
அது இப்போ ஒழுங்கா சொன்னா நாங்கள் ஒழுங்கு போவோம்.
அப்ப உங்களுக்கு சொந்த காணியும் இல்லை, சொந்த வீடு இல்லை. உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள்?
இந்த ஒரு ஆள்
எத்தனை வயதுக்கா உங்களுக்கு?
எனக்கு 25 வயசு.
25 வயசு. அதற்கு
27.
அவரால் வேலை போயிட்டாரா? சரி, வீட்டுக்குள்ளுக்கு பாப்போம் என்ன நிலவரத்துல இருக்குதுன்னு சொல்லி. நிலம் காரா இல்ல மண் நிலம் தானே?
நிலம் முழு. ஓ
ஓ
இதுக்கான 2 வருஷமா வாழ்ந்து கொண்டு இருக்கிறீங்க.
அதுதான்
ஒரு பிள்ளை என்ன?
ஈரம் மட்டும் தான் இப்போ கட்டில கொண்டு அம்மா வீட்டு வந்து
இந்த கட்டில் வீட்டாக இருந்த கட்டில தூக்கி வந்து போட்டுக்கிறேன்.
உங்களோட காட்டு இல்லைண்ணா?
வீட்டாக இருந்த கட்டில தூக்கி வந்து கொடுத்துக்கிறாங்க. பிள்ளைகள் இருக்கட்டும், ஒரு பிள்ளை குழந்தைகளுக்கு என்ன இருக்குது.
ஒரு நாள் வருமானம், சாதாரண வருமானம், உங்களுக்கு ஒரு மாத வருமானம் எவ்வளவு ஆகும்?
ஒரு மாதம் சில நேரம் ஒரு நாளைக்கு 1000 உழைப்பேன்.
சில நேரம் அதுவும் இல்லை.
நீங்க மீன் பிடிச்சு கொண்டு வரீங்களா? பாப்பா மீனா என்ன சூடு, என்ன மீன் அங்க இது? இந்த மீனை மாதிரி. நீங்க என்ன வேலை?
கடத்தொழில்
கடல் தொழில். வலை போட்டு பிடிக்கிறதா தூண்டு இல்ல?
வீசு வீசு இவ்வளோ நேரம் ஒரு 6:30 அப்படி போயிடும்.
வலை மூன்று மீன் தான் வந்து விழா நேரம். எத்தனை மணிக்கு போனீங்க மீன்? 6:30 போய் விழா இந்த மூணு தான் பிடிச்ச நீங்க.
இந்த ஒன்றும்
ஏ மீன் வரா படாதா?
சில நேரம் படும், சில நேரம் படாது. காற்று கிழக்கு சரியான கடல், அதால ஒன்று இல்லை.
ஆ ஆ உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள்?
4 பேர்.
இவா எத்தனாவது?
ரெண்டாவது அவ அவங்க இல்லை அங்கால இதுக்கு அங்கால தான் அவன் கொண்டு இருந்தான்.
ரெண்டாவது. மற்ற ஆக்களுங்க? எல்லாரும் ஹோட்டல் வீடு தான். அவையால் சொந்த அளவில் இருக்கணுமோ?
அவ இந்த அரசாங்க காணிதான்
அரசாங்க காணி. ஏன் உங்களுக்கு ஏன் அரசாங்கம் தர இல்லையா? என்ன காணி இல்லை, பதிவு இல்லையா?
காணி இல்லை, எல்லாம்
இல்லை. இதுக்குள்ள காணிகள் பிடிக்கிறதுக்கு எல்லாம் பிடிச்சி பிடிச்சி பிடிச்சி.
இருந்துட்டு நம்ம.
அப்ப சில பேர் கூட காணிகள்லையும் இருக்கு தான். அப்ப விடாது.
முதல் இருந்த காணிகள் வந்து விட மாட்டேங்குது.
தாங்க தாங்க இருந்த
உங்களுக்கு சுய தொழிலாண்டு ஒன்றும் இல்லையா? நீங்க கடை தொழில் போறீங்களா அம்மாவோட? இல்லையா? கடல் வேலைன்னு செய்றீங்க
இப்போ வாரவன் வேற வேற தொழில்கள் ஒன்றும் இல்லை,
இல்லையா? இப்போ கோழிகள் ஆடுகள் மாடுகள் வளர்க்குறேன் என் வளர்க்க இயலாதா இல்ல
ஒன்று இல்லை.
இல்ல இது இது இல்லை தானே.
வசதி
இப்ப நாங்க
வருமானம் இல்லை. அவ வேண்டதுக்கு அதுகளுக்கு ஒன்றுக்கும் காசுகள் இல்லை, வருமானம்.
அதுவும் சரி. இப்ப நாங்க இந்த காணிக்குள்ள ஒன்றும் செய்யல.
இல்ல? இது ஆடு மாடு வளர்க்கவும் விடா, மாடு வச்சு வளர்க்கவும் வளர்க்கலாமா?
அது வளர்க்கலாம், அது வளர்க்கலாம், வளர்க்கலாம் இல்லையே. நிதி வேணும் அதுக்கு வேண்டதுக்கு சாப்பாடு வைக்கப்படுற பாடு அஞ்சரை விட்டா சாப்பாடு.
நிதி அதுக்காக.
அப்ப பாருங்க, அவ்வளோ பிள்ளையெல்லாம் என்ன செய்யறது? பிள்ளைய நான் பார்த்து கொண்டிருக்க மட்டும் சாப்பிடுவேன். கொஞ்சம் கொஞ்சம் ஒரு கிலோ சமைச்சாலும் அதில் கிள்ளி கொடுத்து தான் சாப்பிடுவோம். குழந்தைகளை விட்டு சாப்பிட இல்லை, பிள்ளைகளை விட்டு.
ஓலை வேஞ்சி எவ்வளோ காலம்? ஓலை திருப்பி மேயணும் போல எல்லாம் உக்கி போச்சு.
திருப்பிமே திருப்பிமே
என்ன பாம்பு பூச்சிகள் வராதா அந்த வீட்டை?
வருவாங்க சில
இந்த காணிக்கை இருக்குன்னு சொல்லி
இந்த வெள்ளம் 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 போட்ட டைம் எங்க போனீங்க?
பள்ளிக்கூடத்துக்கு
ஸ்கூல்ல இருந்தோம்.
இதுக்கு எவ்வளோத்துக்கு வெள்ளம் நின்றது?
இந்த வாசலோட நின்றது.
வாசல் வேணும் என்னதா?
ஊறினா ஈரம்
இந்த வீடெல்லாம் ஊறிட்டு,
இங்க வாங்க, படுத்துருக்காங்க.
வீடெல்லாம் ஊறிட்டு இல்லை. இந்த வீட ஒரு இருக்கையில மட்டும் தர்பால் போட்டு தானே இப்போ புழங்கு.
இல்ல தெரியுது, அது நிலத்தை பார்க்கவே தெரியுது. தண்ணிக்கு இருந்தா இப்ப மழை விட்டு இந்த எத்தனை நாள்? ஒரு எப்படியும் ஒரு மாதம் இருக்கும் போல. இங்கே ஒரு 10-15 நாள் இருக்கும்.
இங்கால பெய்து கொண்டு தானே இருக்கு.
15 நாள் இருக்கும் மழை விட்டு அந்த நிலம் அப்படியே அந்த ஈரத்தன்மை கசிஞ்ச ஈரத்தோட அப்படியே இருக்குது.
வெயில் வந்து நேற்று தான்.
நேற்று தான் அந்த வேலியெல்லாம் அடைச்சு முழுக்க விழுந்துட்டு உள்ள விழுந்து வெள்ளம் விழுந்து இந்த இந்தியால விழுந்த மாதிரி
ஆனா இப்போ நான் இந்த வெள்ளத்துக்கு அப்படியே காத்துக்கு விழுந்துட்டு அது வேலியையும் காட்டும். பாத்தீங்கன்னா சுத்தி வர ஓலையால அடிச்ச வேலி தான். இந்த படம் தான் ஆட்டியாக்கா?
மழையால எல்லாம் கூட்டம் வந்துட்டாங்க. எல்லாம் அப்படியே சீரழிஞ்சு கிடக்கு. இந்தியால விழுந்து கிடக்கனாக்கா இந்தியால ஃபுல்லா கிடக்கு.
இப்படி ஒரு வீட்டுல எங்களை வாழ இது முதல்ல ஒரு ஊரில ஒரு வீடு எடுத்தோம், அதே மாதிரி இருக்கு. அந்த வீட்டை அது இந்த நிலவரம் தான்.
காணியும் ஒரு என்ன காணிந்தாலும் ஒரு வீட்டை தலையை வைக்கிற கடையை வந்து வாழது நம்ம இல்லை, சரியான கஷ்டம் இந்த சாப்பாடு.
உண்மையாவே ஒரு ஆளுக்கு தேவையான ஒரு இருப்பிடம் ஒன்று இருக்க வேணும்.
ஆ ம்
இருப்பிடம் இல்லாடி ஒரு கஷ்டம். பாப்போம், பார்க்குறவங்க எப்படியும் அதை அதுக்கு ஏற்பாடு செய்யணும். ஏன்னு சொன்னா உதவி செய்ய நிறைய பேர் இருக்கணும். என்ன நிறைய பேர் நான் உண்மையாவே சும்மா வேற ஒரு போக்கில போனால் என்ன, அந்த நீலங்காட்டில் போட்ட வீடியோவால தான் நிறைய பேர் நீங்க எப்படியான வீடியோக்கள் செய்ய வேணும் செய்ய வேணும்னு சொல்லி கட்டாயப்படுத்தி தான் அந்த உதவி செய்யறதுக்காக நீங்க எப்படியான ஆட்கள் இருந்தால் எங்களுக்கு காட்டுங்க, நாங்கள் உங்களுக்கு உதவி செய்கிறோம்னு சொன்னேன்.
ஒரு தொழில் இல்லை கடத்தல். ம் ம்
அதெல்லாம் நாங்கள் மினக்கெட்டு அங்கேருந்து வந்தாங்க. அந்த இடத்த எனக்கு முதலே ஊரியில இருந்து போன் பண்ண, நீலங்காட்டை நான் உதவி செய்திருந்த ஊரியில இருந்து போன் பண்ணேன் ஒரு ஆட்கள் எங்களுக்கு வாங்க இப்போ இப்படி.
எங்களுக்கு தெரியாது முதல்ல, இல்லாட்டி தெரிஞ்சிருந்தா நாங்கள்
அது எனக்கு மாற அவையிலன்னு தெரியல. அவையில தேடி வந்த இடத்த இப்படி ஒரு வீட்டை பார்த்து நாங்க பார்த்தா நான் யோசிச்சேன், அது யாரும் எனக்கு தெரியல போன் பண்ண.
வீட்டை பார்த்துட்டு
ஆனா இந்த வீட்டுக்கு கட்டாயம் ஒரு உதவி எடுத்து கொடுக்கணும்.
ம்
ஏன்னா நான் நீலங்காட்டுல பார்த்த அதே மாதிரி இருக்கு இந்த வீடு.
அங்கேயும் வந்து பாருங்க, பிள்ளைங்க வீட்டையும் வந்து மற்ற வீட்டையும் வந்து பாருங்க.
அங்க ஓரளவுக்கு பரவாயில்ல. நான் கட்டாயம் பாருன். சாப்பாடு இருந்தா இங்கே தான் வாங்கியம்மா. நான் குசுனி எல்லாம் அந்த மூலையெல்லாம் அடுப்பெல்லாம் செட் பண்ணி குசுனி காட்டுனீங்களா வீடியோல?
ஆ
சாப்பாடு அன்னைக்கு என்ன மாதிரி?
சாப்பாடு
மத்தியான சாப்பாடு எனக்குதான் எனக்குதான்
மாட்டேன்.
போங்க அம்மா. தம்பி
உதவி செய்யறது
காசா கட்டி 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 அதுவும் பெறுவாங்க காசு.
ஆனா உண்மையாவே கதிரி ஒன்று தேவை. ஏன்னா இப்படி ஒரு ஈரத்துக்கு இருக்க நல்ல விஷயம்.
ஓ ஈரத்துக்கும் சமாளிக்கணும், அதுக்காக தான் வேண்டினேன்.
இப்ப வேண்டிய எவ்வளவு காலம்? ஒரு வருஷம் இருக்குமா?
ஓ அரி வட்டி தான் வேணும்.
அரிவட்டு நீங்க அரிவட்டும் போறதா?
ஒரு நாள் கூலி வேலையை தான் கூடுதலா, கூலி வேலையை தான்.
எல்லா வேலையும் செய்வீங்க.
கடத்தல் இது போய் கடத்தல் வந்து முன்னாடி மதிய டைம் ஒரு 8 மணிக்கு கூலி வேலையை போகணும். போயிட்டு அந்த அங்கே 1000 ரூபாய் அதை வந்து கரைக்கு போகிறதான் வேலை.
வேலை செய்ய உஷாரா இருக்கிறீங்க, வேலையெல்லாம் இல்லை.
தையல் எல்லாமே
தையல் தெரியும், ஒரு மிஷின்.
தையல் தையல் வேலையும் அப்ப தையல் மிஷின்கள் வந்து தந்தா தைப்பீங்களா?
ஓ தையெல்லாம் ஓ அதெல்லாம் செய்வா.
ஏன்னா நான் அதான் நான் யோசிக்கிற விஷயம், பசிக்கிறாக்களுக்கு சாப்பாடு கொடுக்காமல் அது உழைக்கிறதுக்கான வழியா இப்ப உங்களுக்கு தையல் தெரியும்.
ம்
எங்க பழகினீங்க தையல்?
நான் இதில்
ஏஜிஓஸ்ல பழகினீங்க. அப்ப தையல் மிஷின் வேண்டி தந்தா ஓடர்கள் வருமா உங்களுக்கு தைக்கிறதுக்கு? மிஷினை வேண்டி தானே
ஓ வேறு மிஷின் இருந்தால் தையல் நீட் பார்த்து அப்படி கொண்டு
மிஷின் இருந்தா தைக்கிற மண்டபம் இருந்தானே.
வருமா?
தூரம் தான் கொண்டு போகிறேன் எனக்கு.
சரி சரி.
இப்ப நீங்க சொன்னபடியா தான் தெரியுது உங்களுக்கு தையல் தெரியும் அப்படின்னா.
ம்
அது தெரியும்னா உண்மையாவே தையல் மிஷின் வேண்டி தரலாம்.
காமன்ஸ்ல எல்லாம் நின்றவா, காமன்ஸ் எல்லாம் நின்றவா.
காமன்ஸ் இல்லை இல்லைங்க, காமன்ஸ் இருக்கு.
கொழும்புக்கு இங்க
மானிப்பாயில
மானிப்பா, மானிப்பா இல்ல.
மானிப்பாய் மானிப்பாய் போனவா, கொழும்புல நின்றவா, கொழும்புல நின்றவா.
விலையில குழம்பும் பண்ணிக்கிறது இல்லைக்கா?
ஓ, காமன்ஸ்ல அந்த நந்து கொம்பனியில வேலை செஞ்சவா.
காமன்ஸ்ல. ஆ ஆ ஆ அப்ப கன தூரம் வேலைகளுங்கன்னா நீங்க கஷ்டப்பட்டு, நீங்க சரியா கஷ்டப்பட்டு தான் வளர்ந்துருக்கிறீங்க.
வெளியில இருந்தா நந்து கொம்பனி சேர்ந்து. ஓ, பிள்ளைகள் எங்களோட இருந்தே கஷ்டப்பட்டது.
எப்ப கல்யாணம் செய்தீங்க? 2020. லவ்வா இல்ல அரேஞ்சா?
அது
லவ் பண்ணி தான் செய்வீங்க. அவர் உங்களை வழியா வச்சிருக்கிறாரோ? வேலை போய் மேசன் வேலை தான் போயிட்டாரோ? பெயிண்டிங் இல்லையா? சரி,
அதுவும் நிரந்தரம்.
அதான் வேலை. உண்மையாவே மேசன் வேலை பெயிண்ட் வேலை நிரந்தரம் இல்லை தான். அவன் என்னோட வாரவா இப்ப தூர இடம்னு சொல்லி நான் கூட்டியார இல்லை. அவன் தையல் கடை தான் வச்சிருக்கிறான்.
நீங்க எந்த இடம்? இங்க இருந்து வந்து
நான் பண்ண தெரிப்பாங்க. அவன் தையல் கடை ஒன்று வச்சிருக்கிறா. அப்ப அந்த வேலை தையல் மிஷினோட பற்றி தெரியும்.
ம்
நான் உங்களுக்கு தையல் மிஷின் ஒரு முக்கியமான ஒரு சாமான் சொல்லியிருக்க. நான் உங்களை அதை வேண்டித்தர முயற்சி செய்கிறேன். வேற சரி, ஓகே. நான் உங்களுக்கு எப்படியும் ஒரு இந்த ஒரு ஒரு 2 கிழமைக்கு இடையில உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு விஷயத்தோட உங்களை வந்து சந்திப்பேன்.
செய்தீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும்.
உதவியா இருக்கும் எங்களுக்கு.
கட்டாயம் கட்டாயம்.
செய்தது ஏற்கனவே ஒரு ஆள் செய்ததாக்கா எங்களுக்கு.
நாங்க ஆரம்பிக்கல, உண்மையாவே ஆரம்பிக்கல. ஒரு தற்செயலா இருக்க வந்து நாங்க இப்ப இல்ல இல்ல நான் இந்த வீடியோ செய்யறது இருக்கலாம்.
நிறைய கடவுளா பார்த்து தான் கூட்டிக்கொண்டு வந்துருக்கோம்.
தற்செயலா வந்து நாங்க அப்புறம் அதை அப்படியே எங்களை பயணிக்க வைக்கிறேன்.
அதான்
ஏன்னா உதவி கேட்கிறார்கள் இல்ல, உதவி செய்கிறார்கள்.
வேற என்ன?
தம்பி நீங்க போய் எடுத்து போடுங்க, நான் உங்களுக்கு வீடியோ காசு போடுறேன்னு செய்யணும் செய்யணும்னு சொல்லி கேட்டு இருக்கோம். அந்த வகையில தான் நான் இப்படி ஒரு முயற்சியை செய்து கொண்டிருக்கேன்.
அதான் அதான்.
கட்டாயம் உங்களுக்கு உதவி செய்ய நிறைய பேர் காத்து இருக்கலாம், செய்வினா அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. நான் அதில தான் சொல்றேன், நான் ஒற்று கிழமைகளில உங்களுக்கு உதவியோட வந்து சேருவேன்.
ம்
அண்டு இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற எல்லாருக்கும் நன்றி. எனக்கு நான் சொல்ல தேவையில்லை, நீங்களாயே என்ன இதுக்கான முடிவெடுக்கணும்னு உங்களுக்கு தெரியும். நன்றி. விதான பிரிவு என்ன?
J44 44 Mayuran.
J 44 Mayuran. கேரம்னா என்ன மற்ற நீலங்காடு அது இதெல்லாம் சேர்ந்தது இல்லை, அது வேற என்ன?
இல்லை இல்லை, இது ஊரு ஊரி அன்னமகள்.
இது ஊரி. இது எத்தனை ஊர் சேர்ந்த ஒரு விதான பிரிவா இங்க இருக்கு? ஊருக்கு மட்டும்
இல்லை இல்லை, அது கொட்டப்பிளத்துக்கு வராது.
இந்த கொட்டப்புலம் தோப்புக்காடு
தோப்பு காடும்
ரெண்டு ரெண்டு கிராமம்.
தான் J42 44.
44 J 44 என்ன?
தோப்பு காடும் இருக்குது. ஓ, ஜெயநாதன்.
இங்க வெள்ளம் வரைக்கும் எல்லாம் என்ன செய்த நீங்க?
ஓகே, நாங்கள் பட்டா சீரம் எல்லாம் எல்லாம்
அந்த ஸ்கூல்ல போயிருந்தேன் சொன்னீங்க.
வெள்ளம் வரைக்கும் நாங்கள் எல்லாம் ஸ்கூல்ல
பள்ளிக்கூடத்துல போயிருந்தது.
எத்தனை குடும்பம் போய்?
இதெல்லாம் சிவரெல்லாம்
எல்லாம் விழுந்து திருப்ப.
அது இப்பதான் விழுந்து இது வச்சிருக்கீங்க.
ஓ,
ஆனா உண்மையா இங்க பார்க்க தெரியுது, இந்த ஈரம் என்னமே போயிடுங்க.
பசி இது நிலம்.
நிலத்தை பாருங்க, அமத்தா அப்படியே போகுது, ஈரமா தான் இருக்கு. இதுக்கு என்ன சின்ன பிள்ளையோட இருக்க வருத்தம் பண்ணு சின்ன பிள்ளைக்கு என்ன?
ஓ, அதாலதான் இந்த வீட்டோட இந்த கட்டில தூக்கி வச்சு கொண்டு கிடக்குறோம்.
2 வருஷமா
அதுவும் லைட்டும் இல்லை, கரண்டும் இல்லை.
கரண்டும் இல்லை, கரண்ட் வசதியும் இல்லை.
ஒன்றும் இல்லை. இந்த இதுல வேண்டாம் அந்த பல்பும்
அதே சிச்சுவேஷன். அந்த நீலங்காட்டுல போய் ஒரு பிள்ளை சொன்ன இந்த குடும்பத்துல இந்த வீட்டுல என்னண்டு வாழ, அதை விட அது அங்க கூட ஓரளவுக்கு வெள்ளம் அந்த பெரிய பாதிப்பை கொடுக்குது. இங்க அப்படியே ஈரமா கசிஞ்சு போயிருக்கு நிலம், அவ்வளவு மோசமா இருக்கு.
இந்த லைட்டுன்ற நன்மையில தான் இதுல இருந்து சாப்பிடுவோம்.
அந்த ரோட் லைட்டா
அதுவும் இப்ப மங்கி போச்சு. அது பெருசா எரியுது இல்லை. நான் வீட்டை இருந்து டோர்ச் லைட்டு கொடுத்து தான் இரவு
நான் இங்க விளக்கு தான் பாக்கிறேன். மண்ணெண்ணெய்
மண்ணெண்ணெய் விளக்கு தான். அது காத்து
மண்ணெண்ணெய் விளக்கு. நான் மண்ணெண்ணெய் விளக்கு பாவிச்சு எத்தனை வருஷம், பல வருஷம்
அதுதான் எங்கட டோர்ச்சோட தான் கொடுத்து கையில.
ஆனா எனக்கு விருப்பம் மண்ணெண்ணெய் விளக்குல பழைய கால வாழ்க்கை ஒன்று வாழணும்னு விருப்பம். ஒரு நாளைக்கு இங்க வாழ்ந்து பார்க்கணும், இவைக்கு ஒரு நல்ல வீட்டை செட் பண்ணி கொடுத்து விட்டு ஒரு நாளைக்கு இங்க வந்து நாங்க வாழ்ந்து பார்க்கணும்னு ஒரு ஆசை. சரி, ஓகே. இங்க காரணம் தானா? அவர் புத்தளம். என்ன புத்தளத்துல நீங்க இங்க லவ் என்னண்டாச்சு? இங்க இருக்கணும். எத்தனை வருஷமா லவ் பண்ணி எத்தனை வருஷத்துக்கு அப்புறம் கல்யாணம் செய்தீங்க? சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க, வெக்கப்படாத. கல்யாணம் செய்துட்டீங்களா? பிரேம வெக்கம். 3 வருஷம் லவ்வா? புத்தளத்துல இருந்து வந்து இங்க இருந்து கல்யாணம் செய்து ஓகே. அவர் என்ன, அவரும் உங்களோட இதுதானா, மதம் தானா? முஸ்லீம் என்ன? அதான் கேட்டேன் நான். எனக்கு தெரியும், நான் கேள்விப்பட்டேன் முஸ்லீம் சொல்லி அவர். ஆனா நீங்க இனம் மதம் மொழி எல்லாத்தையும் கடந்து ஒரு காதல் திருமணம் செய்திருக்கிறீங்க, நல்ல விஷயம். அவரும் அங்க புத்தளம் கஷ்டப்பட்டார்கள் தானா? சரி சரி, ஓகே. மற்றது எல்லாரும் இந்த வீடியோ பார்த்து கொண்டு வந்திருப்பீங்க. அதாவது இங்கே காணி இப்போ அவைக்கு என்ன தேவைன்னு சொன்னால் இருக்க ஒரு இடம் இல்லை. ஒரு சாதாரண ஒரு மனுஷனுக்கு முக்கியமான ஒரு தேவை இளைப்பாற ஒரு இடம். அந்த வகையில் அவைக்கு ஒரு இடம் இல்லை. அதனால் அவ ஒரு வளவு தங்களுக்கு கொண்டு பெற்றுத்தர சொல்லி கொண்டு நிற்கணும். அதுதான் தங்களுக்கு வேறு ஒன்றும் தேவையில்லைன்னு நினைக்கிறோம். அந்த வகையில் அவைக்கு இருக்க இடம் தேவை. அப்போ நான் இங்கே விசாரித்த இடத்த இங்கே ஊரியில் ஒரு பரப்பு காணி 1,20,000 ரூபாய் ஏதோ போகுது போல். பார்ப்போம் எங்களால் என்ன செய்ய முடியும்னு சொல்லி. என்னை பொறுத்தவரையில் வளவு வேண்டி கொடுக்காது, அப்படின்ற தொழில் முயற்சிக்கு ஒரு தையல் மிஷினாவது வேண்டி கொடுக்கணுமென்றது தான் என்ற எண்ணம். என்னால் முடியாது, என்ன நான் அந்த அளவுக்கு இன்னும் இதண்டையில். இந்த வீடியோ பார்த்தோன்னு நிற்கிறவ உங்களால் ஏதாவது முடிஞ்சா பார்ப்போம். மற்றது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க, எனக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கன்றதெல்லாம் முக்கியம் இல்லை. கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்க, இந்த வீடியோ பற்றி கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஷேர் பண்ணால் மற்ற ஆட்கள் பார்க்கக்கூடும், பார்த்தா ஏதாவது உதவி கிடைக்கத்துக்கும். பாய்.